வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் அந்த உயிர் பூஞ்சானை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது எப்படி பயன்படுத்துறது, இது பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள், அப்படியே இது என்னென்ன பயிருக்கு எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் விவசாயிகளே. அதேமாரி வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும் விவசாயிகளே. அதேமாரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற விவசாயிகள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாய சம்மந்தமான அனைத்து நியூஸ்களும், விவசாய சம்மந்தமான உங்களுக்கு தேவைப்படுற அனைத்து கருத்துக்களும், விவசாய நோயிலேருந்து பூச்சியிலேருந்து பாதுகாக்கிறதுக்கும் அதிக மகசூல் எடுக்கிறதுக்கும் இந்த சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம சேனலே பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து அதிக மகசூல் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல் தான் விவசாயிகளே. அதனால் நம்ம விவசாயிகள் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல் வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்லா, நீங்கள் வேணால் நம்ம சொன்ன தகவலில் நான் நல்லா ஈல்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு நிறையா விவசாயிகள் போன வருஷம்லாம் சொன்னாங்க. அதேமாரி நம்ம சொல்கிற தகவல் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன செய்யணும், இன்னும் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிலாம் நீங்கள் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு நான் வந்து அது சம்மந்தமாக வீடியோ போடுவேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனஸ், அந்த சூடோமோனஸோட நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூடோமோனஸ் வந்து நன்மை செய்யும் ஒரு உயிரினங்க. அதேமாரி அதிகப்படியான தண்ணீரை பயன்படுத்தி வளரும் பயிர்களுக்கு அதிகப்படியான நன்மை செய்யுங்க இது. அதேமாதிரி நம்ம பயிர்களுக்கு பாக்டீரியா, பூஞ்சான நோய்கள்லேருந்து மிக பயன் வந்து பயிரை வந்து பாதுகாக்குதுங்க. அதேமாரி இதை வந்து விதையிலேருந்து நம்ம வந்து உரம் மூலமாகவும் விதை நேர்த்தி பண்ணுறது மூலமாகவும் உரம் போடுறது மூலமாகவும் இலைவழி தெளிப்பம் மூலமாகவும் நம்ம பயிர்களுக்கு இதை கொடுக்கலாங்க. இது ஆரம்ப நிலையில் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி. அந்த விதை நேர்த்தி எப்படி பண்ணணுன்னா, விதைகளாக இருந்தால் நீங்கள் வந்து 1 கிலோ விதைக்கு 10 கிராம்ன்ற விதத்தில் இப்போ நெல் இருக்குன்னு வச்சுக்கிங்க. இந்த நெல்லுக்கு வந்து நம்ம வீட்டில் வடிக்கிற அரிசி கஞ்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அந்த அரிசி கஞ்சியில் இப்போ 1 கிலோ விதைக்கு ஒரு 10 கிராம்ன்ற விதையில் அந்த அரிசி கஞ்சியில் நல்லா களைஞ்சி நெல் மேலே நல்லா கலந்து நிழலில் ஒரு 24 மணி நேரம் நீங்கள் அதை காய வச்சு அதுக்கப்புறம் அந்த விதையை நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னா விதை மூலம் பரவுகிற அனைத்து விதமான பாக்டீரியாக்கள், பூஞ்சானங்கள். இப்போ சொல்ல போனீங்கன்னா அந்த நெல்லில் பார்த்தீங்கன்னா இலை புள்ளி நோய், கருகல், அழுகல், மஞ்சள் நோய், இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும். நம்ம வந்து பயிர் நட்டால் நட்ட மாதிரியே இருக்கும், பயிர் வந்து வளரவே வளராது. இந்த பாக்டீரியாக்கள் என்ன பண்ணும், பயிரில் போய் ஒரு படர்ந்துக்கிட்டு பயிர் வேர்லலாம் படர்ந்துக்கிட்டு பயிர்களை வளர்க்க விடாது. அதனால் நம்ம எவ்வளோ உரங்களை கொண்டு போய் வயலில் கொட்டினாலும் வயல் வந்து எடுத்துக்காது. அதுமாரி சூரியன், காற்று, இதை மாதிரி அது எந்த சத்துக்குமே அதால் எடுக்க முடியாது. அதனால் இந்த சூடோமோனஸ் கொடுக்கறதுனால அந்த முழுமையாக அந்த பாக்டீரியாக்கள் சுத்தமாக அழிச்சிடும். யூரியா, பொட்டாஷ் மாதிரி அந்தமாரி உரங்கள் அல்ல, இயற்கையாக நம்ம அந்த சாண எருவு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த உரங்களுக்கு அந்த உரங்களோட ஏக்கருக்கு 2 கிலோ அதனோட கலந்து நீங்கள் வயலில் போடலாங்க. அப்படி போடுறதுனாலையும் பயிர்களுக்கு வந்து முழு பாதுகாப்பாக இருக்குங்க இது. அதேமாரி நீங்கள் இலை வழியாகவும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இலை வழியாக வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம்ன்ற விதத்தில் இதை கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம்ல, அதேமாரி இலை வழி ஊட்டமாக கொடுக்கலாம். அந்தமாரி இலை வழி ஊட்டமாக நம்ம கொடுக்கும் போது இது என்ன செய்யணும்னா, இலையில் போயிட்டு நம்ம பயிருக்கு மேலே இருக்கிற பூஞ்சானங்களை எல்லாத்தையுமே ஒழிச்சிரும். அப்போ பயிர்கள் வந்து அதனோட இயற்கையாக சுவாசிக்கலாம். ஏன்னா இந்த பூஞ்சானங்கள் இருந்து பயிர்களை சுவாசிப்ப அதனோட ஓட்டைகள்லாம் அடைச்சிடும். அப்போ பயிர்கள் வந்து அதிகமாக சுவாசித்து அதுக்கு தேவையான சத்துக்களை எடுக்க முடியாது. தேவையான அளவுக்கு சூரிய ஒளி, காற்றில் இருக்க அந்த நைட்ரஜன் இதெல்லாம் எடுக்க முடியாது. அப்போ அதனால தான் பயிர்களுக்கு பல பிரச்சனைகளே வருது. அதேமாரி வேரில் ஒட்டிக்கிட்டு வேரை வளர விடாது. அப்போ வேரை வளர விடலைன்னா வேர் வளராது. அப்போ நம்ம கொடுக்குற உரங்களை வேர் எடுக்காது, பயிர் கிளம்பாது. இதுதான் பிரச்சனை. அதனால தான் இந்த சூடோமோனஸை பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனையிலேருந்து தான் முழுமையாக விடுபட்டு பயிர்கள் வந்து இது வந்து ஒரு இயற்கையான முறைங்க, உயிர் பூஞ்சானம். இதனால் எந்த கெடுதலும் கிடையாது பயிர்களுக்கு. அதனால் இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள், கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. அதேமாரி நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நான் போடுற வீடியோவுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் விவசாயிகளை. ஏன்னா எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் விவசாயிகளுக்காக தான் நம்ம இந்த ஆரம்பித்து இந்த சேனலை நம்ம வந்து பயன்படுத்தி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அதேமாதிரி இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கிற வேளாண்மை ஆஃபீஸில் தான் கிடைக்கும். அதேமாதிரி சில விவசாயிகள் வந்து சொல்கிறீங்க, சார் நீங்கள் சொல்கிற மருந்துகள் கிடைக்கலன்னு. நான் மேக்ஸிமம் உங்களுக்கு கிடைக்கிற, உங்கள் ஊரில் கிடைக்கிற ஈஸியான மருந்துகள் தான் சொல்கிறேன். நீங்கள் கெமிக்கலை பார்த்து அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திங்க. நன்றி விவசாயிகளே. நம்ம சேனலுக்கு ஆதரவு தர அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.